ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க தயாராகிவிட்டேன். அத்தோடு நீ எதிர்பாராத மகிழ்ச்சி 24/11/24 அன்று உன்னை தேடி வரப்போகிறது. நீ அதையும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ இத்தனை நாட்களாக எதற்காக தவம் இருந்தாயோ, எதை வேண்டி அழுது கொண்டிருந்தாயோ, அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. உன் மனமானது சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் செய்வதறியாது வாராகி தாயே, வாராகி தாயே, நீ இருக்கிறாய் தாயே என்று என்னை முழுவதுமாக நம்பப் போகிறாய். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைந்துவிடும். உன் பல நாள் கனவு பலிக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் அந்த சுவடு தெரியாமல் மறையப் போகுது. உன் வாழ்க்கையில் உள்ள தடைக்கல் எல்லாம் படிக்கல்லாக மாறப்போகிறது. நீ பட்ட துன்பங்கள் காணாமல் போகப் போகிறது. நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு 24/11/24 அன்று அதிசயம் நடக்கும். அதனால் தான் எதிர்பாராத மகிழ்ச்சி என்று உறுதியாக சொல்கிறேன். நிச்சயம் நடந்தே தீரும் என்று உன் வாராகித்தாய் சொல்கிறேன். தங்கமே, உன்னுடைய ஆழ் மனதில் எப்போது உன்னால் முடியும் என்று நம்புகிறாயோ அப்போது உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நீ இப்போது சந்தித்து கொண்டிருக்கும் சிக்கல்கள் உன்னை சிதைக்க வந்ததல்ல, உன்னை செதுக்க வந்தது. உன்னை செதுக்க வந்த சிக்கல்களை துன்பம் என்று எண்ணி வருந்தவே கூடாது தங்கமே, வருந்தவே கூடாது. இந்த தாயின் மீது, உன் வாராகி தாயின் மீது முழு நம்பிக்கை வைத்தால் மட்டுமே நிச்சயம் அதிசயம் நடக்கும். உனக்காக நான் குறித்த காலம் நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உன் கண்ணெதிரே நடக்கப் போகிறது. உன்னுடைய நல்ல குணங்களை எப்போதும் பாதுகாத்துக்கொள். தவறிக்கூட தடம் மாறிவிடக்கூடாது. எல்லோரையும் என் பிள்ளையான நீ அனுசரித்து செல்லணும். உன்னுடைய நல்ல குணங்களின் பலன்தான் உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகிறது. கர்ம பலன் உன்னை விட்டு விலகப் போகிறது. பின்னென்ன தங்கமே, உன்னை வேண்டாம் என்று நினைத்தவர்கள், உன்னை ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி நாடி ஓடி வரப்போகிறார்கள். இவையெல்லாம் 24/11/24 அன்று நடக்கத்தான் போகிறது. ஆனால் ஒன்று தங்கமே, உன் ஆழ் மனதில் இவையெல்லாம் நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கணும். உன் வாராகி தாய் சொல்வதை முழுவதுமாக கேள். நான் கஷ்டப்பட்டு கொண்டே அல்லவா இருக்கிறேன் தாயே, மன நிம்மதியெல்லாம் இல்லாமல் இருக்கிறேன் தாயே, எனக்கு ஏன் இவ்வளவு தொல்லை, கடன் தொல்லை, பிரச்சனை, ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வும் எனக்கு எதிர்மறையாக நடக்கின்றது என்று புலம்புகிறாய் தானே.
நான் எதை செய்தாலும் அதில் உனக்கான நன்மையை யோசித்து செய்வேன் தங்கமே. என்ன நடந்தாலும் அதை இந்த வாராகி தாயிடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. உனக்காக நான் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். கவலையின்றி அமைதியாக இரு. இப்போது உன் தாய் உன் முன்னே சென்று கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் சொல்லிக்கொண்டே செல்கிறேன். நீ என் பின்னே தைரியமாக வந்து கொண்டே இரு. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காய் ஜீவனை கொடுத்த என் வாராகி தாயின் அன்பு ஒருபோதும் மாறாது என்று சொல்லும் என் செல்ல பிள்ளையாகிய உனக்கு நல்ல பலன்களை 24/11/24 அன்று தரப்போகிறேன். அது நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி அல்ல, எதிர்பாராத மகிழ்ச்சியான நிகழ்வு ஒன்று நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். உன்னை இப்ப கீழே தள்ளிவிட பலர் பலமாகவும் மும்முரமாகவும் இருக்கிறார்கள். முடிந்த மட்டும் விழாமல் விழுந்தாலும் மீண்டும் எழும் பலம் உன்னிடம் உள்ளது என்பதை அவர்களுக்கு நீதான் நிரூபிக்கணும். உதவிக்கரம் கொடுப்பவர்கள் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். எல்லாம் நன்மைக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கு என்ற எண்ணத்தோடு அமைதியாக நம்பிக்கையோடு பொறுமையாக வாழ கற்றுக்கோ. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது உன் துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? உனக்கு துணை நான் தான் தங்கமே, தைரியமாக இரு. பின்னென்ன தங்கமே, நீ கேட்டதெல்லாம் நடக்கத் துவங்கிவிட்டதே. இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கிவிடும். வருவதை வைத்து சந்தோஷமாக இரு. நீ நினைத்ததை நடத்தி கொடுப்பேன். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது. அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். வாழ்க்கையில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது. சந்தோஷப்பட்டுக்கிடணும். எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையாக உன்னை வந்து சேரும்னு நம்பணும். எல்லாமே விரைவில் நல்ல விதமாக மாறச் செய்வேன் இந்த தாய். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். முதலில் உன் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வந்து விடு தங்கமே. நீ உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது தெரியும் எனக்கு. அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாதே, துச்சமாக நினைச்சிக்கோ. இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை இருக்கிறதானே? மகிழ்ச்சியோடு நல்ல நிலைமையில் வாழ்வாய். முதலில் உன்னையே நீ முழுவதுமாக நம்பணும். அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். ஏன் தெரியுமா? நான் வைத்த சோதனையில் நீ தேர்ச்சி பெற்று விட்டாய். நான் வைத்த பரீட்சையில் நீ தேறிவிட்டாய். இது உன்னுடைய சோதனை காலம் என்பதால் தான் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தாய். இனி நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. எடுத்த காரியங்கள் கைகூடப் போகிறது. நீண்ட காலமாக உன்னை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறப்போகிறாய். அனைத்தும் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் நிவர்த்தி செய்யப்பட போகிறது. அதுதான் அதிசயம், அற்புதம்.
வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ தங்கமே, பயப்படக்கூடாது. நீ எப்போதும் தலைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்கணும். அதைத்தான் இந்த தாய் ஆசைப்படுகிறேன், நிற்க வைப்பேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போக வைத்து விடுவேன். நீயே அதிசயப்படப் போகிறாய், ஆச்சரியப்படப் போகிறாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழும்போது என் தாய் இருக்கிறாள் என்று மனதார கூறுவாய், அனைவரிடமும் கூறுவாய். இடையிடையே வாராகி தாயே, எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்களே தாயே என்று தானே கலங்குகிறாய். கஷ்டத்தை என்றைக்கும் உன்னை தாழ்த்த நான் கொடுத்ததல்ல. கஷ்டம் மூலமாக உனக்குள் இருக்கும் வைராக்கியம், பக்குவம், உன் பலம், உன்னுடைய தன்னம்பிக்கை எல்லாம் உனக்கு புரிய வைப்பதற்காகத்தான். கஷ்டங்கள் மூலமாக நீ கற்ற பாடம், நீ கண்ட கஷ்டம், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற பாடத்தையும், கஷ்டத்தில் இருப்பவருக்கு உதவ வேண்டும் என்ற மிகப்பெரிய பாடத்தையும் நீ தெரிந்து கொள்ளணும் தங்கமே. அதற்காகத்தான் இத்தனை நிகழ்வுகள் நடக்கச் செய்கிறேன். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. அடிக்கடி சொல்வது நடப்பதெல்லாம் நல்லதுக்கென்று நினைச்சிக்கோ. ஆம் தங்கமே, கவலை கொள்ளக்கூடாது. இனி அத்தனையும் வீழ்ந்து போகும். தேவையில்லாதது அனைத்தும் வீழ்ந்து போய்விடும். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையும் துக்கமும் என்ற கேள்வி உனக்குள் இருக்கிறது. அதில் உனக்கான வழியின் ஆதங்கத்தை இந்த தாய் உணர்ந்து விட்டேன். துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே, துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே என்ற வார்த்தைகள் இப்போதைக்கு உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்தோடு இருக்கும். ஆனால் ஒன்று, உன் கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு தங்கமே, நெரிக்கும் எல்லா விஷயத்தையும் நான் சரி செய்து விடுகிறேன். இனி வரும் காலங்களில் உனக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கை பூத்து குலுங்கப் போகிறது. எல்லா இல்லாத சந்தோஷம் 24/11/24க்குள் காத்திருக்கிறது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.